சுண்டல் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அதுக்கு ஒரு கப் வெள்ளை சுண்டல் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு கலர் சுண்டல் வேணாலும் ஊற வச்சுக்கலாங்க, எது வேணாலும் போட்டுக்கலாம். எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு ஆறு விசில் விட்டுக்கலாங்க. நல்லா வேகிற அளவுக்கு விட்டுங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கப் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இஞ்சி பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துங்க, வெங்காயம் சீக்கிரம் வணக்கம் தக்காளியெல்லாம். இப்போ தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு அரை மூடி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிக்கங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இது கறி மசாலா பொடிங்க, எங்கள் வீட்டில் நானே அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்புக்கும் போட்டுக்கலாம், மிளகாட்ட குழம்பு எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாங்க. இது ஒரு மூணு ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது வந்து அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டுங்க. இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சுண்டல் வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. இந்த சுண்டலும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த குழம்பு கொதிக்கிட்டுங்க. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சுங்க. உப்பு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடுக்கும் சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.